வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூரில் அமைந்துள்ள கங்கை வேளா சித்தா மருத்துவமனை சார்பில் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து 40 வகை பித்தத்துக்கான ஒரு சூரணம். இதை வந்து ஒரு கற்ப மருந்து. இது வெறும் சூரணமாக சாப்பிட்றது காட்டிலும் இதை கற்ப மருந்தாக நாம் சாப்பிடுகின்ற பொழுது மிக உடம்புல பித்தத்தினால் 40 வகை பித்த நோய்கள் எதுவுமே நம்மளை அண்டாது. இன்னும் சொல்லப்போனால் ஆரோக்கியமாக மருத்துவமனைக்கே போகாமல் நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த மருந்தை ஒரு நீண்ட நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னா மருத்துவமனை பக்கமே போக தேவையில்லை. அந்த அளவுக்கு இது ஒரு கற்ப மருந்து. இது 40 வகை பித்த நோய்களை தீர்க்கக்கூடியது. பித்தம் சார்ந்த நோய்கள் அத்தனையும் இது போக்கிவிடும். குறிப்பாக என்ன சொல்றீங்கன்னா, பித்தத்தால் வரக்கூடிய ஈரல் வியாதிகள், அந்த பித்தத்தால் வரக்கூடிய இதயத்தில் வரக்கூடிய படபடப்புகள், வாய்வு, மூளையில் வரக்கூடிய மயக்கம், தயக்கம், அப்புறம் வந்து கண் எரிச்சல், கண் சிவப்பு, அப்புறம் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இடுப்பு வலி, வயிறு உப்பல், கல்லடைப்பு, காது செவிடு, பல்லில் கூட சில பேருக்கு வலி வரும், வாய்க்கோணல் வந்துடும். அப்புறம் இது மாதிரி பித்தத்தினால் வரக்கூடிய இருமல், தொண்டை புண், நோக்காடு, அப்புறம் கழுத்தில் வரக்கூடிய முன் கழுத்து கழலைன்னு சொல்லக்கூடிய தைராய்டு, இதெல்லாம் போவதும் இல்லை, உடம்புல இருக்கிற எல்லா வலிகளையும் இது எடுக்கும். அது போக உள் உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய ராஜ உறுப்புகள் சொல்லக்கூடிய மூளை, நுரையீரல், இதயம், வயிறு, கல்லீரல், சிறுநீரகம் போன்ற ராஜ உறுப்புகளை இது பலப்படுத்தும். இது ஒரு அற்புதமான மருந்து. இந்த மருந்தை வாங்கி பயன்பெறுங்க. தேவைப்படுகின்ற மருத்துவர்கள் எங்களுக்கு வந்து இந்த எண்ணில் தொடர்பு கொண்டால் நாங்கள் வந்து இதை செய்து தர தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். இப்போ இதெல்லாம் நம்ம ஒன்றா கலந்துக்கிறோம். இது கலந்து ஒரு நல்ல காற்று போகாத புட்டியில் வச்சுக்கிட்டு தினம் காலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு 100 ml வந்து 50 ml கொதிக்க வச்சு இதை தினம் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம சொன்ன பித்தத்தினால் வரக்கூடிய 40 வகையான நோய்கள் வந்து அகன்று உடம்பு வந்து நல்லா கலகலன்னு இருக்கும். நம்ம எந்த நோயும் உடம்புல அவ்வளோ எளிதில் வராமல் தடுக்கும். உடல் வலிகள் எல்லாம் போக்கும். வயதானவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். ஆனால் பத்தி இதில் நீங்கள் வந்து இந்த டீ, காப்பி, அறவே நீக்கிடணும். அப்புறம் ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த பாக்கெட்டில் அடைச்சி வைக்கக்கூடிய இந்த துரித உணவுகள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிட்டீங்கன்னா இந்த நீங்கள் வந்து யாருக்கும் எந்த மருத்துவமனைக்கும் அவ்வளோ எளிதில் போக தேவையில்லை. சல் நபிகள் நாயகம் சொல்கிறாரு, மரணத்தை தவிர எல்லாவற்றையும் நீக்கக்கூடிய ஒரு மருந்தாக இது வந்து யுனானி மருத்துவத்தில் சல் நபிகள் சொல்கிறாரு. அதனால் இந்த மருந்து ஒரு கற்ப மருந்து, இது ஒரு அற்புதமான மருந்து. இதை தேவைப்படுகின்ற மருத்துவர்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இல்லை தனிநபரை வேண்டும்னாலும் வாங்கிட்டால் நாங்கள் செய்து தருவோம். ஆனால் ஆர்டர் பண்ணி தான் செய்து தருவோம். இப்போ இது வந்து சென்னையில் இருக்கின்ற ஒரு 4 பேருக்கு நாங்கள் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்காக இதை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். மற்றவர்கள் பலன் பெறணுன்றதுக்காக இந்த வீடியோ போடுறோம். இது ஒன்றும் வியாபாரம் கிடையாது. இது நோயாளிகள் பலன் பெறணும், நோய் நீங்கி நலமாக வாழ வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் நாங்கள் போடுறோம். நன்றி, வணக்கம்.